அவர்
முதுகுளத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் கே சண்முகம், நானும் அவரும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள் போட்டியிட்டோம். அவர் தோல்வியை தழுவினார், நான் அதில் வெற்றி பெற்றேன். காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக என்னை வந்து ஊருக்கு வரவிடாமல் தடுக்கிறார்.
ம்.
உயிருக்கு ஆபத்து விளைவிக்குமாறு ஒரு நாலு தடவை என்னை வந்து அட்டன் பண்ணி கொலை முயற்சி பண்ண பண்ணார். இப்போ வந்து நான் ஊருக்கே போக முடியாத சூழ்நிலை தான் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து ஒன்றிய செயலாளர் தான் தேவைப்படுதுன்னு போகிறாங்களே பொறுத்தளவு கீழே உள்ள தொண்டை நிர்வாகி அவங்க மேலே அக்கறைப்பட மாட்டேங்கிறாங்க. இதனால தான் நாங்கள் வந்து சாதாரண ஒரு நிர்வாகி, ஒரு தொண்டை, உண்மையான தொண்டை, நான் சென்னை அறிவாலயத்து அங்கே போய் நேரடியாகவே நான் போய் மனு கொடுத்துட்டு வந்தேன். இருபத்தோரு ஸ்பெஷல் டீம் அவங்க எனக்கு பாதுகாப்பு கொடுத்து தான் நான் வந்து திருவிழாவில் நான் வந்து சாமி கும்பிட வந்து முடிச்சேன். அந்த அளவுக்கு எனக்கு அச்சுறுத்தல். இப்போ வந்து எனக்கு பாதுகாப்பு தராங்க இல்லைன்னு சொல்லலாம், ஆனால் அவர் மேலே நடவடிக்கை எடுத்தால் தானே நம்ம வந்து நல்லது. ஐயா முதலமைச்சர் ஐயா, என் உயிராக நினைக்கிறேன், எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. திமுக மேற்கொண்டிய செயலாளர் சமூகம் அவர் வந்து என்னை மூணு தடவை வந்து கொலை கொலை செய்ய முயற்சி சார். ஆனால் அது போக அங்கே உள்ள மக்களுக்கு பல இன்னல்களை அவர் செய்து வருகிறார். இதுக்கு முழு காரணம் அவர் இந்த ஒன்றிய செயலாளர்ன்ற ஒரு பதவியை வச்சு தான் அவர் வந்து இந்த செயலில் ஈடுபடுறாரு. அவர் மேலே தகுந்த நடவடிக்கை எடுத்து என் உயிருக்கு பாதுகாப்பு வழங்குமாறு உங்களை கண்ணீர் வடித்து நான் கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் திரு பெரியசாமி அவங்க வந்திருக்காங்க. இவர் வந்து ராமநாதபுரத்தை சேர்ந்த ஒரு கிராமத்துல துணை ஊராட்சி மன்ற தலைவராக இருக்காரு. இப்ப இவர் வந்து அதே கிராமத்துல அவருக்கும் ஒரு தரப்புக்கும் இடையில சில பிரச்சனைகள் குறித்து நம்மகிட்ட பகிர்ந்து வந்திருக்காரு. வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
நான் நான் வணக்கம். நான் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா கீழக்குளம் கிராமத்தை சேர்ந்தவர். நான் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக இருக்கேன். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அவருக்கு முதுகுளத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் கே சண்முகம் அவர் நானும் போட்டிட்டோம். அவர்
இல்ல மேற்கு ஒன்றிய எந்த கட்சியை சேர்ந்த?
செயலாளர் திமுக திமுக மே மேற்கு ஒன்றிய செயலாளர் முதுகுளத்தூர் முதுகுளத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் கே சண்முகம், நானும் அவரும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவருக்கு போட்டியிட்டோம்.
முதுகுளத்தூர்ல அவர்
அவர் துணைத் தலைவர் துணை தலைவர் போட்டியிட்டோம்.
ஊராட்சி மன்ற துணைத் தலைவருக்கு. சரி சரி.
அவர் தோல்வியை தழுவினார், நான் அதில் வெற்றி பெற்றேன்.
எப்ப? இப்ப நாலு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்,
நடந்து நடந்து முடிந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்து முடிந்த ச உள்ளாட்சி தேர்தலில், ஆமாம், அதில் அந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக என்னை வந்து ஊருக்கு வரவிடாமல் தடுக்கிறாரு.
உள்ளாட்சி தேர்தல். சரி. ம் ம்
உயிருக்கு ஆபத்து விளைவிக்குமாறு ஒரு நாலு தடவை என்னை வந்து அட்டன் பண்ணி கொலை முயற்சி பண் பண்ணார். இது சம்மந்தமாக வந்து நான் வந்து
இல்ல ஊருக்கு வர முடியலன்னா அப்ப நீங்க வந்து எப்படி ஊருக்கு வர முடியாம தடுக்கிறாருன்னா எப்படி?
ஒரு சுபகாரியத்துக்கும் போக முடியல.
ம்
எங்கள் பாட்டி இறந்தது கூட நான் வந்து போலீஸு உதவியோடு தான் நான் இங்கே போனேன்.
ம்
அதே வந்து நம்ம ரெக்கார்டே இருக்குது.
ம்
அதுபோக நான் வந்து லோக்கல் ஸ்டேஷனில் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அங்குள்ள இன்ஸ்பெக்டர் அவர் திமுக ஒன்றிய செயலாளர் இருக்கிறதுனால அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி லோக்கல் ஸ்டேஷனில் வந்து எந்த நடவடிக்கை எடுக்காமல் அவர் த தடுக்கிறாரு.
ம் நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
நான் கம்ப்ளைண்ட் நான் ஒரு இந்த மாதிரி நான் என்னை ஊருக்குள்ளே வர விடாமல் தடுக்கிறாரு, நான் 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 வரும்போது ஒரு பத்து அடியாள்களை வச்சு என்னை கொலை முயற்சி முயற்சிக்கிறாரு.
என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? ம் ம்.
அதுபோக என்னை எங்கள் தம்பி பையன் ஸ்கூலில் படிக்கிறான். அந்த ஸ்கூலில் படிக்கிறவனை போய் மே வந்தேன்னா உன்னை வெட்டுவான் குத்துவான் அப்படின்னு சொன்னால் அவர் மிரட்டுறாரு. அது சம்மந்தமாக அவனும் போய் நம்ம அபிராம காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காப்புல.
அந்த புகார் கொடுத்ததுக்கு ஆதாரம் சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க.
சிஎஸ்ஆர் சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க.
ஆ.
ஆமாம், அவர் டி எஸ்பிட்டு நேரடியாக போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாப்புல.
எந்த எஸ்பி? ராமநாதபுரம் எஸ்பி.
ராமநாதர் எஸ்பி அவர்கிட்டையும் அந்த குமரன்ற என் தம்பி பையன் பதினொன்றாம் கிளா கிளாஸ் படிக்கிறான்.
யாரு? சரி சரி. ம்.
அபிராம முஸ்லீம் மேல்நிலைப்பள்ளியில் படிக்கிறான் அவன். அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. நான் நானும் போய் ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி இந்த மாதிரி நான் ஊருக்குள்ளே வர விடாம தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு சம்மந்தமாக நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க நடவடிக்கை எடுக்கல. இதனால் நான் எஸ்பிக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அது போய் நேராக போய் சென்னை தலைமை ஆணையர், காவல் ஆணையர் அவர்கிட்ட நேரடியாக போய் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
ம். யார் நீங்க போனீங்களா சென்னைக்கு?
நானே நேரடியாக போயிருக்கேன். நானே இதே சமூகம் அவர் மேலே திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர், முதுகுளத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் அவர் மேலே தான் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? இது திமுக மேல கம்ப்ளைண்ட். சரி.
அவரும் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு என் மனுவை வாங்கி அங்கேருந்து எஸ்பிக்கு நேரடியாகவே கால் பண்ணார்.
ம்.
கால் பண்ணி இந்த மாதிரி என்ன அந்த பிரச்சனை வந்திருக்காங்கன்னு சொல்லி பேசினார். சரி நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாங்க. அதோட நான் வந்து ஊருக்கு வந்துட்டேன். அது இப்போ வந்து நான் ஊருக்கே போக முடியாத சூழ்நிலை தான் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
அது போக எனக்கு
இல்ல ஊருக்கு போக முடியலைன்னா தனியா போக முடியலன்றீங்களா?
ஆமாம், நான் தனியாக போக முடியல. தனியாக போ இல்லை த
எது என்ன உங்க ஊர் என்ன சொன்னீங்க? ராமநாதபுரம் மாவட்டத்துல
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் பக்கத்தில் கீழக்குளம்ன்ற கிராமம்.
கீழ துவல் கீழக்குளம்.
கீழக்குளம் கீழக்குளம்ன்ற கிராமம்.
சரி சரி.
நான் போனால் கூட அங்கே உள்ள லோக்கல் ஸ்டேஷன் கா காவல்துறை வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நீங்கள் வரணும் அப்படின்ற உத்தரவாதத்தை கொடுக்க சொல்கிறாங்க.
ம். ம். இல்ல அது வந்து உங்களுக்கு பாதுகாப்புக்கு.
இல்லை, எனக்கு பாதுகாப்புக்காக தான்.
ஆ.
ஆனால் நான் வந்து ஒரு ஒரு இந்திய குடிமகன்.
ம்.
இந்த இந்திய குடிமகனுக்கு வந்து நான் வந்து போலீஸ் பாதுகாப்புடையே நான் எத்தனை தடவை நான் வந்து ஊருக்கு சென்று போயிட்டு வர முடியும்?
ம். இல்ல போலீஸ் பாதுகாப்போட போற அளவுக்கு உங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் இருக்குன்றீங்களா?
நாலு தடவை என்னை வந்து கொலை முயற்சி பண்ணி முயற்சி முயற்சிருக்காங்க.
இப்ப குல முயற்சி பண்ணி முயற்சி இருக்காங்களா? அது தொடர்பா எதுவும் புகார் கொடுத்துருக்கீங்களா?
அதெல்லாம் நான் எஸ்பி வரைக்கும் அங்கே தலைமை அவர் கா காவல்துறை அவர் அவர் வரைக்கும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
ம்.
இது போக நான் வந்து ஹைகோர்ட்டில் வந்து ஒரு ஒரு மனு தா ரெட்டு ரெட்டு மனு தாக்கல் பண்ணேன்.
ம்.
அதுலேயும் நீதிபதி வந்து நம்மளுக்கு வந்து ஆர்டர் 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 ஆகி அது விசாரணை பண்ண சொல்லி அனுப்பி ஆர்டர் கொடுத்தாரு. இந்த ஆர்டர் சம்மந்தமாக நம்ம டிஎஸ்பிக்கு நேரடியாக போய் போன மாதம் இருபத்தொம்பதாம் தேதி அவர் சமூகமும் நானும் நேரடியாக ஆசரானேன். அங்கேயும் நான் நான் என்னுடைய விளக்கத்தை பூரா நான் சொன்னேன்.
யாரு ஒன்றிய செயலாளரும் நீங்களும் நேரடி ஆஜராயிருக்கீங்க.
ஒன்றிய செயலாளர் சம் ஆமாம் ஆசரானான்.
ம்.
அவருடைய தரப்பில் சொன்னார், என்னுடைய தரப்பில் சொன்னேன். அந்த மனுவில் என்ன எப்படின்னா, நம்ம வந்து சென்னையில் கொடுத்துருக்க இது நம்ம ஹைகோர்ட்டில் கொடுத்துருக்க மனு எப்படின்னா, இவர் நாலு குற்ற செயலை செய்கிறார் ஊரில்.
ம்.
என்ன குற்ற செயலை செய்கிறாருன்னா, அறிஞர் மக்கள்கிட்ட வந்து வீடு கட்டி தரு தருவதாக முப்பத்தாறு வீட்டுக்கு ஐம்பது ஐம்பதனாயிரம் வீதம் பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபா அவர் அவர்கிட்ட வாங்கிட்டு வீடு கட்டியும் கட்டாமையும் பாதி பேருக்கு வீடு ஒதுக்கி கொடுக்காமையும் அரைகுறையாக வீடு கட்டி கொடுக்குறாரு.
ம்.
அது போக ஒரு நாலரை லட்ச ரூபா நாலரை லட்ச ரூபா ஒரு பணம் அவங்ககிட்ட இருந்து வசூ வசூல் பண்ண பணத்தை அவங்ககிட்ட இருந்து வாங்குறாரு.
ம்.
கோயிலுக்குள்ளே நிழல் கூட கூட்டிய கட்டித்தரம்னு சொல்லிட்டு செட்டு போட்டு தரம்னு சொல்லி அந்த பணத்தையும் வாங்குறாரு.
ம்.
அதையும் இவர் அதை கட்டி அதை அமைச்சு கொடுக்கல. அந்த மக்கள் போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எங்கிட்ட பணம் கேட்டீங்களே அதை திருப்ப கொடுங்கன்னு கேட்டால் அவங்கள கொலை முயற்சி கொடுக்குறாங்க. இதனால என்ன பண்ணுறாங்க, நம்ம ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்னா வந்து அதே ஊரை சேர்ந்த நான் இருக்கிறனால அந்த மக்கள் வந்து என்கிட்ட முறையிட்டாங்க, இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் இதை எங்களுக்கு எப்படியாவது வாங்கி கொடுங்க, இந்த மாதிரி பண மோசடி பண்ணுறாரு திமுக ஒன்றிய செயலாளர் சமூகம் அப்படின்னு எனக்கு முறையிட்டாங்க.
ம். ம்.
அப்போ அதையும் எனக்கு ம நான் வந்து மனுவாக நான் வாங்கிக்கிட்டேன். அதுபோக எங்கள் ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூலில் வந்து ரெண்டு ஏக்கர் வந்து ந- நத்தம் புறம்போக்கு, எங்கள் கீழக்குளம் அரசு அரசு ஸ்கூலு, அது ஒட்டி இருக்கிறது வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் வந்து நத்தம் புறம்போக்கு.
எந்த ஸ்கூலு? அரசு ஸ்கூல். ம். ம்.
இந்த நத்தம் புறம்போக்கை வந்து அவர் ஆக்கிரமிச்சுட்டு ஸ்கூல் கிரவுண்டு கட்ட விட மாட்டேங்கிறார், ஸ்கூல் கிரவுண்டு அமைக்க விட மாட்டேங்கிறார்.
அதாவது அரசு பள்ளியோட இடம், அரசாங்க இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு அரசாங்கத்தவே கிரவுண்ட் கொடுக்காம இருக்காருன்றீங்களா?
ஆமாம், அதுக்கு அதுக்கு வந்து கிரவுண்டு அமைக்க
இல்ல, இதுக்கு அரசாங்கம் ப- பள்ளி கல்வித்துறைக்கெல்லாம் நீங்க புகார் கொடுத்தீங்களா?
இல்லை. கல் பள்ளி கல்வித்துறைக்கு வந்து நம்ம வந்து காவல்துறைக்கு தான் நம்ம புகார் கொடுக்கணும் பொறுத்தளவு.
ஆ. புகார் கொடுத்துருக்கீங்க. ஆ.
அ- நம்ம வந்து கல்வி பள்ளி கல்வித்துறை
இப்ப அந்த மாணவர்கள் அந்த ஸ்கூல்ல எத்தனை மாணவர்கள் படிக்கிறாங்க?
அது ஒரு ஒரு ஐ- ஐம்பது ஐம்பத்தஞ்சு மாணவர்கள் படிக்கிறாங்க.
ஐம்பத்தஞ்சு மாணவர்கள் படிக்க எத்தனை எத்தனாவது வரை இருக்கு அதுல?
ஏன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும்
ஆனா அந்த மாணவர்கள் இப்ப விளையாட கிரவுண்ட் இல்ல.
விளையா விளையாட கிரவுண்டு கிடையாது. அதை நம்ம வந்து கிரவுண்டு அமைக்கிறதுக்கு நம்ம ஊராட்சியில் தீர்மான அஹ் புகார் அது ஹைகோர்ட்லேயே எனக்கு கொடுத்துருக்கு.
இல்ல, இது தொடர்பா புகாரும் போயிருக்கு. சரி, நீங்க ஊராட்சியில தீர்மானம் போடுறீங்க.
தீர்மானம் போட்டு நம்ம செ செயல்படுத்த அவர் வந்து தடுக்கிறாரு. அதனால அதையும் நான் வந்து ஹைகோர்ட் வரைக்கும் நான் அதை மனு கொடுத்துருக்கேன்.
இல்ல, கடைசியில தீர்மானமே நீங்க போடலையா?
தீர்மானம் போட்டோம்.
சரி.
தீர்மானம் போட்டு நிறைவேற்ற விடாமல் அவர் தடுக்கிறார், தடுத்துட்டாரு.
ம். ம்.
தடுத்ததுனால தான் நான் அதை கோர்ட்டுக்கு போனேன். அதுபோக வந்து எங்கள் மயானத்துக்கு போகிற ஊர் வழியே வந்து இறந்தவங்களை கொண்டுட்டு வரணும்.
ம்.
அந்த கொண்டுட்டு வர பாதை வந்து அவர் மச்சினை வந்து அதை ஆ- ஆக்கிரமிச்சு வீடு கட்டிட்டார். அதனால இப்போ வந்து ஒரு அரை கிலோமீட்டர் சுற்றி தான் நம்ம வந்து மயானத்துக்கு போகிற பாதையை.
யாரு சுடுகாட்டுக்கு போற பாதையில? இல்ல, அந்த பாதை வந்து எப்படி பட்டா இடமா எப்படி?
இல்லை, அது வந்து நத்தம் நத்தம் புறம்போக்கு தான்.
நத்த பெரம்போக்குன்னா யார் பேர்ல பதிஞ்சிருக்கு?
இல்லை, அது வந்து அரசு நிலம், அரசு பாதை, நம்ம வந்து பொது பாதை.
அரசு பொது பாதையில உங்க மச்சின வீடு கட்டியிருக்காருன்றீங்களா?
வீடு கட்டி ஆக்கிரமிச்சு அந்த வீ- அந்த பாதையே அந்த அந்த பாதை இல்லாமல் வீடு கட்டிட்டாரு.
ஆ.
அதனால ஒரு அரை கிலோமீட்டர் சுற்றி தான் நம்ம வந்து இறந்தவங்களை வந்து அடக்கம் செய்யறதுக்கு கொண்டு வர்ற மாதிரி இருக்கு. அது அந்த குற்றம் அந்த செயலையும் அவர் செ- அவர் அது அதையும் செஞ்சார். அது போக ஆ புகார் இதை இது
இல்ல, இது தொடர்பா புகார் இருக்கா? அந்த எது சுடுகாட்டுக்கு போற வழிய மறைச்சான்றது புகார் இருக்கா?
இல்லை, இது சம்மந்தமாக வந்து தாசில்தார்கிட்ட நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு மனுவாக கொடுத்தேன். என் கிராமத்தில் ஒரு பத்து பாஞ்சு பேர் போய் நான் மனு கொடுத்தான்.
ம்.
அவர் விசாரணை செய்யணும்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணார். நேரடியாக வந்து பார்த்தார். அதுக்கடுத்து என்ன வர்றாரு, தாசில்தாரும் மாறிட்டார், வேறு தாசில்தார் வந்தார். அது வந்ததோடு அது கிடப்பில் போட்டாங்க.
அது போக அது அது சம்மந்தமாகவும் நான் கோர்ட்டில் அதை நான் வந்து கொடுத்துருக்கேன். இங்கே நம்ம ரெட்டில் நான் ரெட்டு தான் தாக்கல் பண்ணியிருக்கேன்.
ம்.
இது போக ஸ்கூல் ஸ்கூல் படிக்கிற பயல்களை கூட அவங்க வந்து ஸ்கூல் போகிற விடாமல் தடுக்கிறாங்க.
ஏன் தடுக்கிறாரு?
ஏன் தடுக்கிறாங்கன்னா அந்த வந்து அரசியல் அந்த இது தேர்தலில் தோற்ற அந்த ஒரு ஒரு குற்ற உணர்ச்சி அவருடைய அந்த திமுக உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி அடைஞ்சிறார்.
எந்த தேர்தலில்? உள்ளாட்சி தேர்தல்ல தோ தோல்வி அடைஞ்சிடறாரு.
அவரும் தோல்வி அடைஞ்சிறாரு.
ஆ.
அதுபோக ஒன்றிய கவுன்சிலருக்கு அவர் ஒய்ப்பு பஞ்சவரணம் ஒய்ப்பு நிற்கிறாங்க, அவங்களும் தோல்வி அடைஞ்சிடறாங்க.
ம். சரி.
அவங்க வந்து ஒரு ஒரு பத்து வருஷம் பத்து வருஷமாக அவர் பதவியில் இருந்ததுனால
எது கவுன்சிலராவா?
இது ஊராட்சி மன்ற தலைவராக சமூகம் சண்முகம் எங்கள் ஊர் ஊர் ஊராட்சி மன்ற தலைவராக சமூகம் இருந்ததுனால இப்போ வந்து நாங்கள் ஏற்று நின்று அவரை தோல்வியை தழுவினார்ன்ற ஒரே ஒரு காரணத்துக்காண்டி தான் எங்களுக்கு இவ்வளோ இவ்வளவு
யாரு? அந்த அதாவது உங்க ஊர் ஊராட்சி மன்றத்து. ஆ. இல்ல உங்களுக்கு மட்டுமா அந்த மக்களுக்கே இடையூறு பண்றாரா?
இல்லை மக்களுக்கு வந்து இது இது சம்மந்தமாக வந்து நான் வந்து ஒரே ஒரு கம்ப்ள ஒரு ஒரு நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் ஒரு எஃப்ஐஆர் தான்.
ம்.
இது போக மீனாட்சின்ற ஒரு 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 பெண்ணை தாக்கியதுக்கு அவங்க ரெண்டாயிரத்தி
யாரு? ஒன்றிய கவுன்சிலர் வந்து ஒரு பெண்ணை தாக்குனாரா?
ஆமாம் இந்த தேர்தலில் எனக்கு வேலை பார்த்ததுக்காக வேலை பார்த்தாங்கன்ற காரணத்துக்காண்டி அவங்கள தாக்குனாங்க.
ஆ. ம்.
அவங்க ரெண்டாயிரத்தி இருபதுல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எஃப்ஐஆர் இருக்குது. அதுபோக எனக்கு இன்னொரு இன்னொரு நபர் எனக்கு தேர்தலில் வேலை பார்த்ததுக்காண்டி லட்சுமணன், அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தாக்குறாங்க, அவர் சம்மந்தமாக வந்து எஃப்ஐஆர் இருக்குது. அதுபோக முத்துக்குமாருங்கிறவரையும் தாக்குறாரு, அவரும் எனக்கு வேலை பார்த்தவர், அவர் சம்மந்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வழக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இருளப்பன் இருளப்பனுங்கிற தாக்குறாரு, அவரும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கம்ப்ளைண்ட் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்தாவது மாதம் சந்திரசேகரங்கிறவர் தாக்குறாரு, அவரும் எஃப்ஐஆர் இருக்குது. இது மாதிரி எட்டு எஃப்ஐஆர் இருக்குது.
ம்.
அது போக அந்த ஊர் மக்கள் வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட்ல வந்து நாலு சிஎஸ்ஆர் இருக்கு. இருந்து அவங்க மேலே எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் வந்து ஊருக்கு ஒரு
இல்ல நீங்க வழக்கறிஞரை வச்சு ஏதாவது மூவ் பண்ணீங்களா?
இல்லை வழக்கறிஞரை வச்சு நம்ம ஸ்டேஷனில் போனோம். அது போக ஹைகோர்ட்டுக்கே நம்ம வழக்கறிஞர்கள் மூலியமாக தான் தாக்கல் பண்ணோம்.
ம். சரி.
ஹைகோர்ட்லேயே நம்மளுக்கு வந்து நீதிபதியே நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்டர் போட்டார், அவங்கள வந்து விசாரணை செய்யணும்னு.
ம்.
விசாரணை செஞ்சு செஞ்சுமே இன்னும் நடவடிக்கை இல்லாமல் இருக்கு.
ம்.
இந்த அறிஞர் மக்களுக்குமே வந்து நியாயம் இங்கே கிடைக்குதில்ல. அவங்களுமே வந்து அவங்க எவ்வளவோ போராட்டம் போராட்டம்
இல்ல இப்ப நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா அவர் ஒரு சர்வதிகாரி மாதிரியால செயல்பட்டு இருக்கிறதா இருக்கிற மாதிரியால நீங்க பேசுறீங்க.
இல்லை, அவர் வந்து அடக்கி ஆள நினைக்கிறாரு.
இல்ல காவல்துறையுமே ஒண்ணுமே பண்ண முடியலையா அவரை?
இல்லை, அவர் வந்து திமுக மேற்கொண்ட முதல்வர் மேற்கொண்ட செயலாளர்னால அந்த செயலாளர் அந்த ஒன்றிய செயலாளர்ன்ற பதவியை தவறாக பயன்படுத்துறாரு.
ம்.
அந்த அந்த
இல்ல இது நீங்க வந்து அந்த நீங்களும் திமுகவை சேர்ந்தவர் தானே?
ஆமாம்,
அப்போ உங்க கட்சியில போய் முறையிடலாம்ல, இது வந்து கட்சிக்கே அவப்பேர் ஏற்படுது, இதனால மக்கள் வந்து கோபத்துக்கு உள்ளாராங்க, அடுத்து எப்படி மக்கள் இப்படி அடாவடி பண்ணா ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க உங்க கட்சியிலே புகார் கொடுக்கலாம்ல?
நான் இது சம்மந்தமாக சென்னை அறிவாலயத்தில் நேர நானே நேர சென்று ஆர்எஸ் பாரதி அமைப்பு செயலாளர் ஆர்எஸ் பாரதியை நேர பார்த்து அவர்கிட்டயே போய் மனு கொடுத்தேன்.
ம். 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 ம்.
ஐயா, அந்த மாதிரி திமுக ஒன்றிய செயலாளர் அங்கே நிறையா அராஜகம் பண்ணுறாரு, நிறையா வந்து நத்தம் பிரபுங்களை வந்து கையாடல் பண்ணியிருக்காரு, அது போக ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் போக விடாமல் தடுக்கிறாரு, மயான பாதை எல்லா சம்மந்தமாகவும் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவரே என்னைய உட்கார வச்சு அது சம்மந்தப்பட்ட மாவட்ட செயலாளருக்கு அவர் ஃபோன் பண்ணி என்ன இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு, அது என்னென்னு பாருங்கன்னு சொன்னார். ரெண்டு நாள் நான் வந்து பிரச்சனையை நாங்கள் இப்போ தீர்த்து தீ அதை வந்து பேசி முடிங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டார். ரெண்டு நாள் ஆகி இல்லை, இப்போ ஆறு மாதம் ஆச்சு, இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல.
ம்.
இது சம்மந்தமாக வந்து நான் சிஎம் செல்லுக்கு வேறு நம்ம வந்து புகார் பண்ணி அனுப்பிவிட்டேன். அதுவுமே வந்து நேர நேர லோக்கல் ஸ்டேஷனுக்கு தான் வருது. ஃபார்மாலிட்டிக்கு வந்து என்னை கூப்பிட்டு வந்து விசாரணை பண்ணுறாங்க பொறுத்தளவு அவங்கள வந்து விசாரணைக்கே கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
இல்ல அது நீங்க சொல்றத பார்த்தா திமுக தலைமை சரியா இருக்கு, கீழே தானே பிரச்சனையா இருக்கு.
ஆமாம்,
உங்களுக்கு வந்து நீங்க திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள்ட்ட புகார் கொடுத்துருக்கீங்க, அவர் கீழே சரி பண்ண சொல்லி தானே மாவட்ட செயலாளருக்கு இது தகவல் அனுப்பியிருக்காரு. அப்ப வந்து மாவட்ட செயலாளர் தானே நடவடிக்கை எடுக்கணும், அங்க உள்ள லோக்கல்ல இருக்கிறவங்க தானே செய்யணும்.
அதெல்லாம் செஞ்சார் சார். அதனால தான் லோக்கலில் வந்து லோக்கல் ஸ்டேஷனும் சரி, மற்ற ஒரு உயர் பதவியில் இருக்கிறதும் சரி, அவங்க வந்து ஒன்றிய செயலாளர் தான் தேவைப்படுதுன்னு போகிறாங்களே பொறுத்தளவு கீழே உள்ள தொண்டை நிர்வாகி அவங்கள வந்து அவர் அக் அவங்க மேலே அக்கறைப்பட மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
இதனால தான் நாங்கள் வந்து சாதாரண ஒரு நிர்வாகி, ஒரு தொண்டை, உண்மையான தொண்டை, நான் சென்னை அறிவாலயத்து அங்கே போய் நேரடியாகவே நான் போய் மனு கொடுத்துட்டு வந்தேன்.
ம்.
அது மேலே இன்னமும் புகார் மனு பரிசீலனைலாம் இருக்குது, இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
எனக்கு வந்து
இப்ப அவர் மேல வேற என்ன புகார்லாம் இருக்கு?
அவர் மேலே வந்து ஒன்று நில மோசடி,
சரி சரி,
அந்த நம்ம அறிஞர மக்கள்கிட்ட வந்து பணத்தை வாங்கி ஏமாற்றி ஏமாற்றி ஏமாற்ற ஒரு மோசடி, ஸ்கூலுக்கு கிரவுண்டை நம்ம வந்து ஆக்கிரமித்து அந்த பசங்களுக்கு வந்து அந்த கிரவுண்ட் அமைக்காமல் தடுக்கிறாரு, மயானத்துக்கு போகிற பாதையை வீடு கட்டி அதை தடுக்கிறார்.
அது சொல்லிட்டீங்க.
இது போக என்னைய வந்து ஊருக்குள்ளே வந்து வரவிடாமல் இன்று இன்றைய தேதி வரைக்கும் என்னை த இங்கே வந்து வரவிட மாட்டேங்கிறார்.
ம். நீங்க அப்ப எப்ப எப்படிதான் ஊருக்கு போறீங்க? போனா எவ்வளவு நாள் இருக்கீங்க?
இல்லை, நான் இப்போ வந்து இரண்டு வருடம் ஆச்சு நான் ஊருக்கு போய். ரெண்டே ரெண்டு வருடம் ரெண்டு வருடத்தில் வந்து ரெண்டு நாளும் போயிருக்கேன். ரெண்டு தடவை போனதுமே ஒரு தடவை வந்து எங்கள் என்னுடைய பாட்டி, எங்கள் அம்மா பெற்றவங்க, அவங்க இறந்துட்டாங்க.
ரெண்டு நாள். ம்.
இது சப் ஆமாம் ஆமாம், நம்ம முதலத்தூர் முதலத்தூர் பக்கத்தில் கீழே போகலாம்.
எங்க மதுரையில இருந்து ராமநாதபுரத்துக்கு, முதுகுளத்தூருக்கு. ம்.
அப்போ நான் வந்து இன்ஸ்பெக்டருக்கு நான் இங்கேருந்து ஃபோன் பண்ணுறேன், சார் இந்த மாதிரி இப்போ எங்கள் பாட்டி இறந்துட்டாங்க, நான் அங்கே ஊருக்கு வரணும் அப்படின்னா அப்படின்னு சொல்கிறேன். அவர் நேரா என்னை கூப்பிட்டு டிஎஸ்பி வந்து முப்பது காவலர் அங்கே வந்து பாதுகாப்பு போட்டு என்னை போய் அந்த இறுதி சடங்குல அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தாங்க. நான் மாலை அணிவிச்சுட்டு அப்படியே என்னை அனுப்பி விட்டாங்க. அது ஒரு தடவை. ஊர் திரு
இல்ல உ- உங்க பாட்டினா உங்க அம்மாவோட அம்மாவுக்கு வந்து அஞ்சு நிமிஷம் தான் டைமா?
எங்கள் அம்மா பெற்றவங்க. அம் ஆமாம், எங்கள் அம்மா எங்கள் அம்மாவை பெற்ற பாட்டி பாட்டிக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு
இல்ல உங்களை காவல்துறை இல்ல காவல்துறை வந்து எங்க இருந்து ராமநாதபுரம் பார்டர்ல இருந்து கூட்டி போனாங்களா இல்ல
இது அபிராமத்துலேருந்து எங்களை கூட்டிகிட்டு லிமிட்டு அபிராமம் வந்து எங்களுக்கு காவல் நிலையம், அங்கேருந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க.
அபிராமத்துல இருந்து உங்களை கூட்டிட்டு போய் கூட்டி போயிட்டு இல்ல அந்த அளவுக்கு காவல்துறைக்கே தெரியுதா உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறனால?
இல்லை
இப்ப காவல்துறை இவ்வளவு தூரம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குனாவே அவங்களுக்கே உளவுத்துறை மூலம் ஏதாவது ரிப்போர்ட் வந்திருக்கணும் உங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்றனால தான் கொடுப்பாங்க.
இல்லை அச்சுறுத்தல் இருக்கிறதுனால தான் அடுத்த அடுத்த ஒரு ஆறு மாதம் சென்று எங்கள் ஊர் திருவிழா.
ஆ ஆ
அந்த ஊர் திருவிழாவில் வந்து ஊர்க்காரங்களும் நாங்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு டிஎஸ்பி தலைமையில் ஒரு பீஸ் மீட்டிங் போடுறாரு.
ம்.
அந்த பீஸ் மீட்டிங்கில் நான் இங்கேருந்து மதுரையிலேருந்து நான் அங்கே அங்கே அந்த பீஸ் மீட்டிங்கில் கலந்துக்கிட்டேன். அந்த பீஸ் மீட்டிங்லேயே இன்ஸ்பெக்டரு, டிஎஸ்பி, தாசில்தார், எங்கள் ஊரை சார்ந்த ஒரு பத்து பதினஞ்சு பெரியவர்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டான். ஆனால் இவர் இவர் கடைசி வரைக்கும் வர வரேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வரமாட்டேன்ட்டார் ஒன்றிய செயலாளர் சமூகம்.
யாரு? ஒன்றிய செயலாளர். ம்.
அதனால் அன்றைக்கி அந்த பீஸ் மீட்டிங் வந்து எதுவும் ஒன்றும் எதுவும் முடிவெடுக்க முடியல. ஆனால் அது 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 அதுக்கு பிறகு திருவிழாவுக்கு வந்து சாமி கூட வந்து பெர்மிஷன் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே நான் திருவிழாவுக்கு நான் வர்றேன் அப்படின்னு அவங்க சொன்னேன். இருபத்தோரு எஸ்கார்டு, இது ஸ்பெஷல் டீம், அவங்க எனக்கு பாதுகாப்பு கொடுத்து தான் நான் வந்து திருவிழாவில் நான் வந்து சாமி கும்பிட முடிஞ்சிச்சு.
ம்.
அந்த அளவுக்கு எனக்கு அச்சுறுத்தல்.
ம்.
போலீஸுக்காரங்க மாத்திரம் எனக்கு பாதுகாப்பு அன்றைக்கி தரல, அவங்க முப்பது நாற்பது பேர் பாதுகாப்பு கொடுத்தாங்க.
ம்.
இது போக இருபத்தொரு ஸ்பெஷல் டீம் அவங்களும் எனக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க.
ஓகே ஓகே.
இது வந்து நான் வந்து பொய் பொய் புகார் நான் சொல்ல விரும்பல.
ம். ம்.
இது வந்து நீங்கள் வந்து போலீஸ் துறையில் எஸ்பிடியோ டிஎஸ்பிடியோ இல்லை லோக்கல் ஸ்டேஷன்லேயோ நீங்கள் வந்து ஆ ஆதாரம் இருக்குது.
இல்ல இல்ல அப்ப வந்து இல்ல இல்ல ம்.
நான் எந்த தேதியில் அங்கே நான் வந்து அந்த ஊர் திருவிழாவுக்கு போனேன், எனக்கு எப்படி எப்படி பாதுகாப்பு கொடுத்தாங்க, அது எது யார் யார் மூலியமாக அந்த அச்சுறுத்தல் காரணமாக எனக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க, எல்லாமே வந்து போலீஸ் போலீஸில் உள்ள அங்கே அதிகாரி எல்லாத்துக்குமே அது வந்து தெரியும் தெரியும்
ம். இல்ல இல்ல காவல்துறை வந்து உங்களுக்கு முறையான பாதுகாப்பு தான் கொடுக்குறாங்க. நீங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்டுக்கு எஃப்ஐஆர் எல்லாம் போடுறாங்க, சிஎஸ்ஆர் காப்பி கொடுக்குறாங்க.
போடுறாங்க.
ஸோ இது வந்து நீங்க வந்து காவல்துறையை குற்றம் சொல்ல முடியாது. ஒ- சிலர் அ- தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தப்பிச்சு கொள்றாங்க, அப்படிதானே பார்க்க முடியும்.
அதான் அவர் திமுக ஒன்றிய செயலாளர்ன்ற ஒரு பதவியை பயன்படுத்தி
ம். ம்.
அந்த நம்ம லோக்கல் இன்ஸ்பெக்டரை உடைய அவருடைய ஆதரவோட இந்த செயலை செய்கிறார்.
ம். ம்.
அது போக நம்ம எஸ்பி அவர்கள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா பாதுகாப்பு தான் கொடுக்குறாரு. அவ அவர் அவ அவர் சொன்னதுனால தான் எனக்கு பாதுகாப்பு இங்கே நடக்குது. ஆனால் லோக்கல் இன்ஸ்பெக்டர் வந்து அவர் வந்து திமுக ஒன்றிய செயலாளருக்கு ஆதரவாக தான் செயல்படுறாரு.
ம்.
அதனால தான் நம்ம எங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நேராக வந்து லோக்கல் ஸ்டேஷன் தான் வருது. அவர் விசாரணைன்ற பேரில் சும்மா ஒரு விசாரிச்சுட்டு அதை மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு. இப்போ வந்து எனக்கு பாதுகாப்பு தராங்க இல்லைன்னு சொல்லலாம், ஆனால் அவர் மேலே நடவடிக்கை எடுத்தால் தானே நம்ம வந்து நல்லது.
ம்.
பாதுகாப்பு.
இப்ப இப்ப வந்து நீங்க வந்து இப்ப தி- திமுகல இருக்கீங்க.
ஆமாம்
உங்க கட்சி சார்ந்த ஒரு ஒன்றிய செயலாளர்களே உங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமாம்
இப்போ உங்க கட்சியோட தலைவர் தமிழக முதல்வருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஐயா முதலமைச்சர் ஐயா, நான் உயிரில் மேலே உங்களை நான் என் உ- என் உயிராக நினைக்கிறேன். எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. திமுக மேற்கொண்டிய செயலாளர் சமூகம் அவர் வந்து என்னை மூணு தடவை வந்து கொலை கொலை செய்ய முயற்சி சார். ஆனால் அது போக அங்கே உள்ள மக்களுக்கு பல இன்னல்களை அவர் செய்து வருகிறார். அறிஞர் மக்கள்கிட்ட வந்து பணத்தை கொடுத்து ஏமாத்துறது, பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறது, அதுபோல் ஸ்கூலுக்கு கிரவுண்டை ஆக்கிரமித்து அந்த இடத்த வந்து ஆக்கிரமித்து ஸ்கூல் கரண்ட்டு அமைக்க விடாமல் தடுக்கிறாரு, மயானம் போகிறப்ப தடுக்கிறாரு. இந்த மாதிரி குற்றச்செயலில் நிறையா செயல்படுறாரு. இதுக்கு முழு காரணம் அவர் இந்த ஒன்றிய செயலாளர்ன்ற ஒரு பதவியை வச்சு தான் அவர் வந்து இந்த செயலில் ஈடுபடுறாரு. ஐயா ஐயா முதல்வர் அவங்க மக்களுக்காண்டி பல நல்ல திட்டங்களை செ செய்து வருகிறார். அதுபோக மக்களுக்கு நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்காரு. இந்த மாதிரி திமுக ஒன்றிய செயலாளர் ஒரு சில பேர் செய்கிற செயல்னால ஆட்சிக்கு கெட்ட பேரை உருவாக்குற மாதிரி அவர் செயல்பட்டு கொண்டிருக்கார். அவர் மேலே தகுந்த நடவடிக்கை எடுத்து என் உயிருக்கு பாதுகாப்பு வழங்குமாறு உங்களை கண்ணீர் வடித்து நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.